PKS இடுக்கி மாவட்ட கமிட்டியின் தலைமையில் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மூணார் போஸ்ட் ஆபீஸ் மார்ச்சும் தர்ணாவும் நடத்தப்பட்டது. சிபிஐஎம் மாவட்ட செயலாளர் CV Varghese தர்ணாவை துவக்கி வைத்தார். பிற்படுத்தப்பட்டவர்களின் மீது சுமத்தப்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவு சரி என்பதை மாற்றுவதற்கான ஜாதி சென்சஸ் நடைமுறைப்படுத்த வேண்டும். எல்லா பிற்படுத்தப்பட்ட பிரிவில் உள்ளவர்களுக்கு ஜாதி சான்றிதழ் மற்றும் பாதுகாப்பு உரிமை கொடுக்க வேண்டும். தனியார் பகுதிகளில் தொழில் உரிமையை உறுதிப்படுத்த வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்தார். PKS இடுக்கி மாவட்ட கமிட்டியின் தலைமையில் மூணார் போஸ்ட் ஆபீஸிற்கு மார்ச்சும் தர்ணாவும் நடத்தப்பட்டது. மார்ச்சில் ஏராளமான தொண்டர்கள் பங்கெடுத்தனர்.
ஓட்டு தேர்தல் பொய்யான வாக்குறுதிகளை எடுத்துரைத்து மக்களை ஏமாற்றி ஓட்டுகளை வாங்கிக் கொண்டு ஓட்டு போட்ட மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய ஆட்சி. மாவட்ட கமிட்டியின் தலைமையில் இப்பொழுது இங்கே முற்றுகை போராட்டம் நடைபெற இருக்கின்றது. அனைத்து பாவப்பட்ட ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட மக்கள்.
தொடர்ந்து நடைபெற்ற தர்ணா போராட்டத்தை CPIM மாவட்ட செயலாளர் CV Varghese துவக்கி வைத்து உரையாற்றினார்.
IMSന്റെ ഗവൺമെന്റ് സാമൂഹ്യമായ പിന്നോക്കം നിൽക്കുന്നവരെയും എന്നാൽ ആ സാമൂഹ്യമായ പിന്നോക്കം നിൽക്കുന്നവർക്ക് തന്നെ സാമ്പത്തികമായ മുന്നോക്കമാണെങ്കിൽ പോലും സാമുദായിക അടിസ്ഥാനത്തിൽ സംവരണം നൽകണമെന്നുള്ള ഇടതുപക്ഷ പ്രസ്ഥാനത്തിൽ വിശിഷ്യാൽ CPMന്റെ പുരോഗമനപരമായ ദീർഘവീക്ഷണത്തിലുള്ള കാഴ്ചപ്പാടിന്റെ ഭാഗമായിട്ടാണ് ഇന്ന് കേരളീയ സമൂഹത്തിനിടയിൽ, ഇന്ത്യയുടെ സമൂഹത്തിൽ ഏറ്റവും ഉയർന്ന തല ഉയർത്തിപ്പിടിച്ചു നിൽക്കാൻ കഴിയുന്നതിനായി കേരളത്തിലെ പട്ടികജാതി വിഭാഗം മാറിയിട്ടുള്ളത് നമുക്കറിയാം. അവർ അംഗീകരിക്കുന്നില്ല, നമുക്കറിയാം. ബ്രാഹ്മണനും ക്ഷത്രിയനും വൈശ്യനും ശൂദ്രനുമായി പറയുന്ന വിഭാഗത്തെ തനി നിർത്തുമ്പോൾ RSSന്റെ പ്രത്യയശാസ്ത്രത്തിൽ ഒരിക്കലും പട്ടികജാതി വിഭാഗം എന്ന് പറയുന്ന ഒരു മനുഷ്യ വിഭാഗത്തെ പോലും അംഗീകരിക്കാത്ത ഒരു പ്രത്യയശാസ്ത്രത്തിന്റെ വാക്താക്കളാണ് ഇന്ന് ഇന്ത്യ ഭരിക്കുന്നത് നമുക്കറിയാം.
அட்வொகேட் ராஜா MLA, CPIM மாவட்ட கமிட்டி அங்கம் M Lakshmanan, PKS மாவட்ட தலைவர் R Eswaran, CPIM Munnar area செயலாளர் KK Vijayan, CPIM மாவட்ட கமிட்டி அங்கம் சுசிலா ஆனந்த், PKS மாவட்ட செயலாளர் KG Sathyan, PKS மாநில கமிட்டி அங்கம் KR Sodharan, PKS மாநில கமிட்டி அங்கம் சுதேஷ்குமார், PKS மாநில கமிட்டி அங்கத்தினர் செல்வத்தாய், சமுத்திரபாண்டி, கிருஷ்ணன், S Stalin போன்றவர்கள் உரையாற்றினர். News bureau, Munnar.